பொய்யாக நடிக்கத் தெரியாதவர்கள் தான் கண்ணீரையும் கோபத்தையும் முதலில் வெளிப்படுத்துவார்கள். தனிமை முட்டாள்களுக்கு சிறை, ஞானிகளுக்கு அதுவே சொர்க்கம். நடந்ததை எண்ணி அழுது கொண்டிருந்தால் அது வாழ்க்கை அல்ல. நம்மை அழ வைத்தவர்கள் முன்னால் சிரித்த முகத்துடன் வாழ்ந்து காட்டுவதே வாழ்க்கை. இங்கு யாரும் நம்மை காயப்படுத்துவதில்லை. நாமே தேவைக்கு அதிகமாக மற்றவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்மை நாமே காயப்படுத்திக் கொள்கிறோம். மறக்கும் குணம் இல்லையெனில் இறக்கும் வரை சுமக்க வேண்டி வரும் சில நஞ்சு கலந்த நெஞ்சங்களை. செய்த நன்றியை மறந்தவர்களின் நாக்கு நான்கு புறமும் வளையும். உன்னை வேண்டும் என்று நினைக்கும் வரை உன் தவறுகள் அனுசரிக்கப்படும். வேண்டாம் என்று நினைத்துவிட்டால் உன் சரியும் அவமதிக்கப்படும். சந்தோஷத்தில் கிடைக்கும் அனுபவத்தை விட வலியில் கிடைக்கும் அனுபவத்திற்கு பலமும் தெளிவும் அதிகம். முதலில் நீ போராட வேண்டியது உன்னுடன் தான். ஏனென்றால் உனக்கு நடக்கும் அனைத்திற்கும் முதல் காரணம் நீ மட்டும் தான். சங்கடம் என்று வந்தவர்களிடம் தத்துவமோ அட்வைஸோ பண்ணாமல் தீர்வை மட்டும் சொல்லுங்கள், உறவு பலப்படும். உறவுகளை தேர்ந்தெடுப்பதில் மிக கவனமாக இருங்கள். ஏனென்றால் உங்கள் நிம்மதியை தேர்ந்தெடுப்பதே அவர்கள்தான். மனிதர்களை தவிர்த்து எதுவெல்லாம் நிம்மதியை கொடுக்கும் என கண்டறியுங்கள். மனம் அலைபாய்வதை நிறுத்தி அமைதியாக இருக்கும். சில நேரங்களில் சில மனிதர்களின் செயல்களைக் கண்டு ஆத்திரப்படுவதை விட அமைதியாக சென்று விடுவது நல்லது. ஊதினால் பறக்கும் காகிதத்தை போன்றது பிரச்சனை. ஆனால் கவலை என்ற பேப்பர் வெயிட்டை அதன் மீது வைப்பது நாம் தான். நம்மை நிராகரிக்கும் இடங்களில் காரணம் தேடாமல் நாமும் நிராகரித்து கடக்க கற்றுக்கொள்வோம். நியாயங்கள் மனசாட்சி இல்லாதவர்களிடம் மௌனமாய் இருக்கத்தான் செய்கிறது. அவரவர் உடலின் அழகை கண்ணாடி காட்டுவது போல அவர் அவர்களின் உள்ளத்தின் அழகை அவரவரின் சொல்லும் செயலும் வெளிப்படுத்துகிறது.
அகத்தின் அழகு முகத்தில் தெரிவதில்லை இப்போது எல்லாம். காரணம், உள் ஒன்று வைத்து வெளிப்புறமும் ஒன்று பேசும் கூட்டம் அதிகமாகிவிட்டது. உங்களை நேரடியாக எதிர்க்க தைரியம் இல்லாதவர்கள் பயன்படுத்தும் ஒரே ஆயுதம் உங்களை பற்றி பொய் வதந்திகளை கூறுவது. மறக்க வேண்டியதை நினைத்து வருந்துவதும் நினைக்க வேண்டியவைகளை மறந்து விடுவதும் தான் இந்த உலகத்தின் தற்போது இருந்து வரும் துன்பங்கள் அனைத்திற்கும் காரணம். தேவைக்கு மட்டும் தேடி வருபவரை எப்போது உன் வாழ்க்கையில் இருந்து தூக்கி போடுகிறாயோ அப்போது தான் உருப்பட முடியும்.